சங்கீதம் 12ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்துல, ஏழைகள் பாழாக்கப்பட்டதின் நிமித்தமும் எளியவர்கள் விடும் பெருமூச்சு நிமித்தமும் நான் இப்பொழுது எழுந்து அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்லுகிறார் அப்படின்னு சொல்லிட்டு தாவீது ராஜா சொல்லுகிறத பார்க்கிறோம். தாவீது சொல்லுகிறத பார்க்கிறோம். நம்ம பாழாக்கப்படுகிற சூழ்நிலைகள் வருது. எளியவர்களாகிய நம்ம விடுகிற பெருமூச்சை மனிதர்கள் கேட்பதில்லை. மனதுல 1000 விஷயத்தை நினைச்சுக்கிட்டு அப்படியே ஒரு பெருமூச்சு விடுவோம் பாருங்களேன். அந்த பெருமூச்சின் சத்தம் நம் குடும்பத்தாருக்கு கேட்பதில்லை, நம்ம உறவினர்களுக்கோ நம்ம வேலை பார்க்கிற இடங்கள யாருக்கும் கேட்பதில்லை. ஆனா நம்ம பெருமூச்சு கேட்கிற கர்த்தர் நம்மோடு கூட இருக்கிறார். ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. பெருமூச்சை கேட்கிற கர்த்தர் மாத்திரமல்ல, அவர் என்ன பண்றாருன்னா, அந்த சிறுமையானவன் எளிமையானவன் இடத்துல அவன் மேல் சீறுகிறவர்களுக்கு அவனை காத்து சுகமாய் இருக்க பண்ணுவேன் என்று கர்த்தர் சொல்கிறார். நமக்கு சீருவாங்க பாத்தீங்களா, அவங்களுக்கு நம்மை காக்கிற கர்த்தராக இருக்கிறார். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஆமென், ஆமென். நம்முடைய பெருமூச்சின் சத்தத்தை கேட்கிற தேவன் அவர். ஹல்லேலூயா. ஆனா சில சூழ்நிலைகள் வரும்போது சில நேரங்கள்ல சில தள்ளாட்டங்கள் வரதான் செய்யுது. சங்கீதம் 13 பார்த்தோம்னா அவர் சொல்றாரு, தாவீது சொல்றாரு, கர்த்தாவே எது வரைக்கும் என்னை மறந்திருப்பீர், எது வரைக்கும் உம்முடைய முகத்தை எனக்கு மறைப்பீர், எது வரைக்கும் தான் என்னை மறந்திருப்பீங்க? நானும் பார்த்துட்டே வரேன். சரி, இந்த பிரச்சனையில வரும்போது, இந்த சூழ்நிலை வரும்போது நீங்க என்னை காப்பாத்திருவீங்க, என்னை நீங்க மீட்டுக் கொள்வீங்க, அதாவது அந்த பிரச்சனையில இருந்து என்னை முழுவதுமா வெளியில கொண்டு வருவீங்கன்னு சொல்லிட்டு நானும் பார்த்துக்கிட்டே இருப்பேன். எது வரைக்கும் தான் என்னை நீங்க மறந்தே இருப்பீங்க, எது வரைக்கும் தான் உங்க முகத்தை எனக்கு மறைப்பீங்க, உங்களுடைய செயல்பாடு எதுவுமே என்னுடைய வாழ்க்கையில காணவே இல்லையே, எனக்கு தெரியவே இல்லையே, அந்த உங்களுடைய கம்ஃபர்ட்டை, உங்க பிரசன்னத்தை, உங்களுடைய செயல்பாடை, உங்களுடைய ஆளுகையை என்னால பார்க்க முடியலையே, எது வரைக்கும் என்ன மறந்திருப்பீங்க, எது வரைக்கும் உங்க முகத்தை எனக்கு மறைத்து வைப்பீங்க, மறந்திருக்கீங்க, மறைச்சும் வைக்கிறீங்க உங்க முகத்தைன்னு சொல்லிட்டு சொல்றாரு. என் இருதயத்திலே சஞ்சலத்தை நித்தம் நித்தம் வைத்து எது வரைக்கும் என் ஆத்துமாவில ஆலோசனை பண்ணி கொண்டே இருப்பேன். இன்னைக்கு கூட நம்ம பல வேளைகள் என்ன பண்றோம், நம்ம ஆலோசனை பண்ணுகிறோம். இது எப்படி ஆகும், அது எப்படி ஆகும், இந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றது, அந்த பிரச்சனையை எப்படி சால்வ் பண்றதுன்னு சொல்லிட்டு பல வேளைகளை நம்ம ஆலோசனை பண்ணி கொண்டே இருக்கோம். நமக்குள்ளேயே பேசிக்கிட்டு இருக்கோம். அந்த டபுள் டயலாகும் நம்மளே பேசிக்கிட்டு இருக்கோம். இது இப்படின்னா அது அப்படி வருமே, இது இப்படின்னு சொல்லிட்டு சில காரியங்களை அப்படியே நம்ம பேசிக்கிட்டே இருப்போம் பாருங்களேன். அப்போ ஒருவர் சொல்றாரு, எது வரைக்கும் நான் இருதயத்துல நித்தம் நித்தம் வைத்து நானே ஆலோசனை பண்ணிக்கிட்டே இருப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் தாவீது ராஜா, தாவீது ஐயா புலம்புகிற ஒரு காரியத்தை நம்ம பார்க்கிறோம். எனக்கு நீங்க செவி கொடுங்க, என் கண்களை நீங்க தெளிவாக்குங்க. அது மாதிரி சொல்றாரு, அவனை மேற்கொண்டேன் என்று என் பகைஞன் சொல்லாத படிக்கும் நான் தள்ளாடுகிறதுனால். அப்ப இதுல இருந்து என்ன ஒத்துக்கிறார்னா, அவருக்கு ஒரு தள்ளாட்டம் இருக்கிறதுன்னு ஒத்துக்கிறார். நான் தள்ளாடுகிறதுனால் என் சத்துருக்கள் களி கூறாத படிக்கும் இப்படி செய்தருளும். என்ன வந்து நீங்க என்ன பண்ணுங்க, எனக்கு செவி கொடுங்க, இன்னொன்னு என் கண்களை தெளிவாக்குங்க. நான் தள்ளாடுறதுனால என் சத்துருக்கள் களி கூறாத படிக்கு எனக்கு இப்படி செய்யுங்க அப்படின்னு சொல்லிட்டு தாவீது சொல்லுகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். ஹல்லேலூயா. அப்போ இப்படிப்பட்ட ஒரு தள்ளாட்டம் வரதான் செய்யுது. ஆனாலும் கர்த்தர் கைவிடுகிற தேவனே அல்ல. நம்முடைய பெருமூச்சை கேட்டு நம்மை உயர்த்துகிற தேவன். இந்த கேள்விகளுக்குரிய, இந்த தாவீது ராஜாவுடைய இந்த காரியத்துக்குரிய பதில் தான் நம்ம வாசித்த 1 நாளாகமம் 13:14 இருக்கு. சாரி, 12:13 இருக்கிறது. ஹல்லேலூயா. இல்ல நீங்க நல்லா பாருங்களேன், தாவீதின் ஃபர்ஸ்ட் வசனம் 1 நாளாகமம் 12:1, தாவீது கீசின் குமாரனாகிய சவுலின் நிமித்தம், யார் நிமித்தம்? சவுலின் நிமித்தம் இன்னும் மறைவாயிருக்கையில். ஹல்லேலூயா. அப்போ தாவீது தான் தேவனுடைய இருதயத்துக்கு ஏற்றவன் தான். ஆனா எப்படி இருக்கிறார்னா மறைந்து கொண்டிருக்கிற ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறார். எல்லாருக்கும் மறைவாக ஒரு சூழ்நிலையில தான் இருக்கிறார். அந்த ரூலிங்ல இருக்கிற ராஜா சவுல், அந்த சவுலுடைய கண்களுக்கு மறைந்து மறைந்து ஓடுகிற ஒரு சூழ்நிலையில தான் தாவீது ராஜா இருக்கிறார். அப்போ சவுலின் நிமித்தம் இன்னும் மறைவாயிருக்கையில் சிக்லாகில் இருக்கிற அவனிடத்திற்கு வந்து. நல்ல ஒரு விஷயம் நோட்டீஸ் பண்ணணும். இந்த தாவீது ஐயா இந்த சூழ்நிலையில எங்க இருக்கிறாருன்னு பார்த்தா அதற்குரிய விடை 1 நாளாகமம் 12:8 இருக்குது. பாருங்களேன். வனாந்தரத்தில் உள்ள அரணான இடத்தில் இருக்கிற தாவீது பட்சமாய் ஒரு கூட்ட பலசாலிகள் வந்து சேர்றாங்க. ஆமென், ஆமென், ஹல்லேலூயா. எங்க இருக்கிறார் அவரு? வனாந்தரத்தில் உள்ள அரணான இடம். ஏமேன், ஏமேன். நம்ம வாழ்க்கை கூட இன்னைக்கு வனாந்தரமா இருக்கலாம். என் வாழ்க்கை இப்படி சூழ்நிலை இருக்கே, அப்படி சூழ்நிலை இருக்கே, என் பிரச்சனையை சொன்னா கூட யாருக்கும் புரியாது, நான் எப்படி சொல்லுவேன், யாருக்கு புரிய வைப்பேன்னு சொல்லி நம்ம நினைக்கலாம். அப்ப நம்ம சூழ்நிலைகள் வனாந்தரமா இருந்தா கூட அதில் ஒரு அரணான இடத்தை கர்த்தர் நமக்கென்று வைத்திருக்கிறார். ஆமென். எந்த வனாந்தரமா இருந்தாலும் சரி, எந்த மனிதர்களும் வர முடியாத அனலும், அப்படியே அந்த மணல்னால வரக்கூடிய காரியங்கள், அந்த மணல் காற்று, நிறைய விஷயங்கள். வனாந்தரம் போது அது சாதாரண விஷயம் கிடையாது. உணவுப் பொருள் கிடைக்காது, தண்ணீர் கிடைக்காது, அங்க வந்து பழங்கள் கிடைக்காது, எந்த கடைகள் இருக்காது, எதுவுமே இருக்காது. சோ அப்படிப்பட்ட ஒரு போராட்டமான ஒரு சூழ்நிலை, வேற வழியே இல்லாம ஒதுங்கக்கூடிய இடம். என் உயிரை வந்து காப்பாத்திக்கிறேன், அவ்வளவுதான். அதுக்காக சர்வை பண்ணக்கூடிய ஒரு லீஸ்ட் சூஸ் பண்ணக்கூடிய ஒரு இடம் தான் வனாந்தரம். அப்ப அந்த இடத்துலதான் அவர் சொல்றாரு, அவர் இருக்கிறார். ஆனால் அதிலும் ஒரு அரணை கர்த்தர் உண்டாக்குகிறார். ஒரு அரணான இடம், ஒரு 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 பாதுகாக்கப்பட்ட இடம், ஒரு ப்ரொடெக்டிவ் ஏரியா. ஆமென். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இப்ப இதுல ஒரு விஷயம் பாருங்களேன். இவர் வனாந்தரத்துல இருக்கிறாரு, அந்த ரூலிங்ல இருக்கிற சவுல் ராஜா விரட்டிக்கிட்டு வராரு. இந்த சூழ்நிலையில யுத்தத்திற்கு ஒத்தாசை செய்யும்படியாக வில் வீரர்கள், பயங்கரமான பராக்கிரமசாலிகள், ஒரு பெரிய கூட்டமே இவர்கிட்ட வந்து சேருது. பொதுவா மனிதர்கள் இன்னொருத்தர்ட்ட வந்து சேர்ந்தாங்கன்னா அவங்கள்ட்ட அதுக்கு அவங்க வந்து ஒரு ஆதாயத்தை தேடிதான் வருவாங்க. இது இந்த நான் இவங்களோட நான் சேர்ந்தா எனக்கு இந்தந்த ஆதாயம் எல்லாம் கிடைக்குமா, இந்தந்த லாபங்களை நான் பெற்றுக்கொள்வேனான்னு சொல்லிட்டு ஒரு ஆதாயத்துக்காக தான் வருவாங்க. ஆனா இங்க ஆதாயம் பண்ணுவதற்கு தாவீது கொடுப்பதற்கு எதுவுமே கிடையாது. தாவீதுட்ட அவரே ஒளிஞ்சு ஓடி இருக்கிறார். ஆனாலும் அங்கே பலவான்களையும் பலசாலிகளையும் பராக்கிரமசாலிகளையும் கொண்டு வந்து கர்த்தர் சேர்த்தார். ஆமென்.
ஆமென். ஹல்லேலூயா. ஏன்? He was under the surveillance of God. Amen. சில இடங்கள்ல போட்டிருப்பாங்கல்ல, இந்த இடம் சிசிடிவி கண்காணிப்பின் கீழ் உள்ளதுன்னு. அதே மாதிரிதான் அந்த தாவீது எங்க இருந்தாரு? தேவாதி தேவனுடைய கண்ட்ரோலுக்கு கீழே, அவருடைய கண் பார்வையில் இருந்தார். Amen. He was under the control of, he was under the surveillance of God. Amen. Hallelujah. நம்ம எங்க இருக்கிறோன்றது முக்கியம் இல்லை, நம்ம யார் கூட இருக்கிறோன்றதான் முக்கியம். ஆமென். ஹல்லேலூயா. நம்ம யார் கூட இருக்கிறோம், நம்ம உண்டாக்கின தேவாதி தேவனோடு கூட இருப்போமானால் அதை பார்க்கிலும் மேலான காரியம் எதுவுமே இல்லை. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. அப்ப தாவீது தேவாதி தேவனோடு இருந்தார். அவர் அட் பிரசன்ட் இருக்கிற இடம் வனாந்தரம் தான். ஆனா அங்கே ஒத்தாசை பண்ணுவதற்கு அத்தனை பேரும் வர்றாங்க. இந்த தாவீதுக்கு, ஒன்றுமே இல்லாத தாவீதுக்கு, அந்த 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 கவர்மெண்டால துரத்தப்படுகிற ஒரு தாவீதுக்கு, அந்த கவர்மெண்டே பெரிய குற்றவாளி என்று குற்றம் சுமத்தின அந்த தாவீதுக்கு உதவி செய்யறதுக்கு ஒரு பெரிய குரூப்பே வந்து சேருது. நாளுக்கு நாள், நாளுக்கு நாள், நாளுக்கு நாள். இந்த 22nd verse பாருங்க. அக்காலத்திலே நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும் மனுஷர் அவனிடத்தில் வந்து சேர்ந்தபடியால் அவர்கள் தேவ சேனையை போல மகா சேனை ஆனார்கள். ஆமென். இதை பார்க்கல வேற என்ன வேணும் சொல்லுங்க? ஹல்லேலூயா. சோ நாம எங்க இருக்கிறோம், நம்ம பிரச்சனைகள் எப்படிப்பட்டதாக இருக்குது, அதெல்லாம் வந்து விஷயமே கிடையாது. நாம யார் கூட இருக்கிறோம், யார் நம்ம கூட இருக்கிறா, அதுதான் முக்கியம். அப்போது கர்த்தர் தாவீதோடு கூட இருந்தார், அவன் நாளுக்கு நாள் விருத்தி அடைந்தான் சொல்லி பார்க்கிறோம். சோ நம்மோடு கூட கர்த்தர் இருப்பாரானால் நாமும் கூட நாளுக்கு நாள் விருத்தி அடைவோம். ஆனா இதை உடனே வந்து தாவீது வந்து பார்க்கல. ஆனா அவருக்கென்று ஒரு பெரிய ராஜ்யம் இருந்தது. 40 வருடம் அழகாய் அவர் வந்து ஆளுகை செய்ததை நம்ம பார்க்கிறோம். சோ நமக்கென்று கர்த்தர் முன்குறித்து வைத்ததை இந்த கண்ணு காணவும் இல்லை, காது கேட்கவும் இல்லை. ஆனாலும் நமக்கு தெரியும், நம்மை உண்டாக்கின தேவன் நம்மை கைவிடவே மாட்டார். ஆமென். நாம் அவரை நம்பி இருக்கிறபடியால் நாம் ஒருபோதும் வெட்கப்பட்டு போவதே இல்லை. ஒருவேளை தள்ளாடலாம், தாவீதை போல நம்ம வாழ்க்கையும் நம்ம சூழ்நிலை கூட மத்தவங்க சொல்லி எள்ளி நகையாடலாம். நீ உனக்கு இப்படி ஆயிடுச்சே, உனக்கு இப்படி நடந்துச்சே, நீ ஆண்டவர் ஆண்டவர் போடுற, உனக்கு என்ன செஞ்சாரு, நான் உனக்கு என்ன லட்ச ரூபாவா கிடைச்சிச்சு, உனக்கு உன்னுடைய கடனே இன்னும் தீரல, உன் கஷ்டமே இன்னும் தீரல, உனக்கு நீ எதிர்பார்க்கிற ஜாப் கிடைக்கல, நீ எதிர்பார்க்கிற எந்த விஷயம் நன்மையா நடக்கல, உன் குடும்பத்துல இருக்கவங்களே இன்னும் மாறல, இப்படிலாம் நிறைய காரியங்கள் சொல்லலாம். நம்மை தள்ளாட வைக்கக்கூடிய சூழ்நிலைகள், காரியங்களை நிறைய பேர் வந்து அடுக்கிக்கிட்டே இருக்கலாம். ஆனாலும் தள்ளாட விட்டாரா? உன் காலை தள்ளாட விட்டார், உன்னை காக்கும் தேவன் உறங்கார், நம் காலை தள்ளாட விட்டார், நம்மை காக்கும் தேவன் உறங்கார். இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே. இஸ்ரவேலை காக்கும் நல் தேவன் ராப்பகல் உறங்காரே.
எனக்கொத்தாசை வரும் பர்வதம் நேரா என் கண்களை ஏறெடுப்பேன். ஆமென். ஹல்லேலூயா. அருமையான தேவன். அவரை நோக்கி மட்டும் நம்ம கண்ணு இருக்கணுங்க, அவ்வளவுதான். எனக்கு நடக்குது, நடக்கல, கிடைக்குது, கிடைக்கல, நான் இருக்கிறது வனாந்தரமா இருக்குது, இல்லைன்னா எப்படி இருக்குது, அரண்மனையா இருக்குது, எதுவா வேணா இருக்கட்டும், டசன்ட் மேட்டர், எனக்கு பிரச்சனையே இல்லை. என் கூட இருக்கிற தேவன் வானத்தையும் பூமியும் சர்வத்தையும் படைத்த தேவாதி தேவன், அவர் என் கூட இருக்கிறாரா? அப்ப I am right, என்னுடைய வழி கரெக்ட். மத்தவங்க சொல்லலாம் தள்ளாடுற, தடுமாறுற, அப்படி போற, இப்படி போற. No, I don't bother about anything. எது வேணா சொல்லிக்கோங்க, உங்க விருப்பம். நீங்க என்னை திட்டுறதுனால சந்தோஷப்பட்டீங்கன்னா சந்தோஷப்பட்டுக்கோங்க, ஓ ஓகே, கேரி ஆன். ஆனா நான் யாரோட இருக்கிறேன்? எனக்கு ஒத்தாசை ஒரு பர்வதம் இருக்கு, எனக்கு ஒத்தாசை வரும் ஒரு பெரிய மலை இருக்கு. ஆமென், ஆமென். அஸ்திபாரம், என்னுடைய அஸ்திபாரம் அந்த கண்மலையாம் கிறிஸ்துவின் மேல இருக்குது. ஆமென், ஆமென். என் அஸ்திபாரம் கண்மலையாம் கிறிஸ்துவின் மேல இருக்குது. நான் அசைக்கப்படுவதே இல்லை. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த ஒரு உறுதிப்பாட்டோட நம்ம இருக்க வேண்டும். ஆமென், ஹல்லேலூயா. இதுல இன்னும் இந்த 1 நாளாகமம் 13ஆம் வசனத்தை அதிகாரத்தை நம்ம பார்க்கும்போது அதுல ஒரு விஷயம் பார்க்கிறோம். ஊசா என்பவர், ஊசாவும் அவருடைய சகோதரனும் தான் அந்த தேவனுடைய பெட்டியை வந்து அவங்க கொண்டுட்டு வரதை பார்க்கிறோம். இதுல பாருங்களேன், அவ்வளவு நாள் சவுலுக்கு ஆண்டவர் பெரிய காரியம் செய்தார். சவுல தான் ஃபர்ஸ்ட் கிங்காவே ஆண்டவர் தான் அனாயிண்ட் பண்ணாரு. ஆனாலும் கூட சவுல் இருதயம் கர்த்தரோடு ஒட்டி இருக்கல. ஆரம்ப காலத்துல ஆண்டவரை சுத்தி சுத்தி வந்தார். அதுக்கடுத்து அவருக்கு ராஜ்ய மேன்மை, பராக்கிரமம், செல்வம், அரண்மனை, ஆட்கள் எல்லாம் வந்த உடனே அப்படியே அவருடைய இருதயத்துல ஒரு மேன்மை, மேட்டிமை வருது. அப்படியே ஆண்டவரை விட்டு ட்ராக் மாதிரி போய்கிட்டே இருக்கிறார். உலகத்தை நோக்கி ஓடுகிறார். மனிதர்களை என்ன மேன்மைப்படுத்தினா போதும் போயிட்டே இருக்கிறாரு. கர்த்தராவது அவருடைய பெட்டியாவது வேத வசனமாவது வார்த்தையாவது எல்லாவற்றையும் அவர் தூர எறிந்து போட்டார். அப்போ தாவீது வர்றாரு. தாவீது இவ்வளவு வருஷம் எங்க இருந்தவர்? ரொம்ப சொகுசா ஏசில இருந்தவரா? இல்ல, வனாந்தரத்துல இருந்தவர். வனாந்தரத்துல இருந்தவர், அடுத்த வேளை உணவில்லாத சூழ்நிலையில இருந்தவர் தான். ராஜாவுக்கு பயந்து பயந்து ஓடிக்கொண்டிருந்த சூழ்நிலை. இதுல என்ன விஷயம்னா, தப்பே செய்யாம பயந்து ஓடணும். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில இருந்த மனிதன் தான். ஆனா அந்த மனிதன் ஃபர்ஸ்ட் ராஜாவாக கர்த்தர் நியமித்த உடனே ஃபர்ஸ்ட் அவர் செய்த வேலை என்ன? 1 நாளாகமம் 13:3, நமது தேவனுடைய பெட்டி, நமது தேவனுடைய பெட்டின்னு சொல்றாரு பாருங்களேன். ஆனா நீங்க சவுலோட, அந்த கிங் சவுலோட லைஃப பாத்தீங்கன்னா, அவர் எல்லாமே சாமுவேலை பார்த்து சொல்வாரு, உம்முடைய தேவன் அப்படிம்பாரு. நமது தேவன் சொல்ல மாட்டாரு, என்னுடைய தேவன் சொல்ல மாட்டாரு. உம்முடைய தேவனுக்கு நான் இதை செய்தேன், உம்முடைய தேவன் சொல்வாரு. அப்ப இதுல இருந்தே அவர் வந்து தள்ளி இருக்கிறது தெரியுது. இது தாவீது எப்படி சொல்றாரு பாருங்களேன், நமது தேவனுடைய பெட்டியை திரும்ப நம்மிடத்திற்கு கொண்டு வருவோமாக, சவுலின் நாட்களில் அதை தேடாதே போனோம் என்றார். அதுல கூட அவர் தேடவே இல்லைன்னு குற்றம் சாட்டல பாருங்களேன். அந்த டீசென்சியை நம்ம பார்க்கணும். நம்மளாம் சட்டுன்னு ஒருத்தர் சொல்லிடுவோம், ஆமா அவங்கதான் அப்படி சொன்னாங்க, அவங்கதான் அப்படி சொன்னாங்க, அவங்கதான் இப்படி செஞ்சாங்கன்னு சொல்லி ஒரு நெகட்டிவான விஷயம்னா நம்மளை வந்து அப்படியே தள்ளி வச்சுக்குவோம், நம்ம ரொம்ப நல்லவங்க மாதிரி இல்ல. ஆனா எவ்வளவு அழகா கியூட்டா சொல்றாரு பாருங்களேன், சவுலின் நாட்களில் அதை தேடாதே போனோம். நம்ம எல்லாம் தேடவே இல்லைல்ல.
அதுல கூட அந்த தவறுக்கு தன்னை உட்படுத்திக் கொள்கிறார். ஆமா ஆமா, நம்ம செய்யல, நம்ம செய்யல, சவுலோட நாட்கள்ல நம்ம செய்யாம போயிட்டோம்னு சொல்றாரே தவிர சவுல் செய்யாம விட்டுட்டாருன்னு சொல்லல. இதுதான் அந்த நீதிமானுடைய குணாதிசயங்கள். மரியாள் கூட மரியாளமா கன்சீவ் ஆயிட்டாங்கன்றது யோசேப்பு ஐயாவுக்கு தெரியுது. அப்ப கூட அவர் என்ன பண்றாரு, மரியாள வந்து எல்லாரும் முன்னாடி காட்டி கொடுத்து கல்லெறியலாம், என்ன வேணா செய்யலாம், அந்த சூழ்நிலை தான். ஏன்னா அவங்க தேவாவினால கருத்தரித்திருந்தாங்க. அப்ப கூட யோசேப்பு நீதிமானாய் இருந்தபடியால் அவளை அவமானப்படுத்த மனதில்லாமல் ரகசியமாய் தள்ளிவிட யோசனையாய் இருந்தார்னு சொல்லி வேதம் சொல்லுது. அப்போ அந்த நீதிமான்களுடைய ஒரு குணாதிசயம் மற்றவர்களை அவதூறு சொல்வதற்கு இடம் கொடுக்க மாட்டாங்க. அத ரொம்ப எப்படி சொல்றது, தாமேல கூட போட்டுப்பாங்க. நான் எங்களுடைய சர்ச்ல ஒரு சிஸ்டர் இருக்காங்க, டாக்டர் அவங்க. ஆக்சுவலா அவங்க பேர் சுமதின்னு. அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஏதாவது ஒரு பிரச்சனைனா, பாஸ்டர் நான் தான் பாஸ்டர் சரியில்லை, என்னாலதான் இந்த பிரச்சனை வந்துச்சுன்னா அப்படியே மொத்த மொத்தையும் தாமேல போட்டுக்குவாங்க. அந்த மாதிரி அப்போ நல்ல விஷயங்களுக்கு நான் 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 அப்படின்னு நம்ம முன்னிற்கிற நம்ம ஒரு சரியில்லாத விஷயம் நடக்கும் போதும் ஆமா நான் இதை கவனிச்சிருக்கணும் அப்படின்னு நம்ம முன் வர்றோமானா அது ஒரு பெரிய கேள்விக்குறி இல்ல. சோ இந்த மாதிரி குணாதிசயங்களை நம்ம தாவீதிடத்திலிருந்து கற்றுக்கொள்வோம். சவுலின் நாட்களில் அதை தேடாதே போனோம் சொல்லிட்டு அந்த தேவனுடைய பெட்டியை கொண்டுட்டு வருகிற ஒரு சூழ்நிலையை பார்க்கிறோம். கொண்டுட்டு வரும்போது அந்த ஊசா, அந்த தேவனுடைய பெட்டி ஷேக் ஆகுது. ஊசா வந்து அதை தொட்டா தேவன் அங்கே அடித்தார்ன்ற காரியங்களை நம்ம பார்க்கிறோம். அது எதுக்காக அப்படி அடித்தாருன்னு சொல்லி கேட்கும்போது நான் என்ன ஃபீல் பண்றேன்னா, ஊசா என்ன மனநிலையோட இருந்திருப்பார்னா, நாங்க தேவனுடைய பெட்டியை நான் தான் நடத்திட்டு வந்தேன் தெரியுமா, அவருடைய உள்ளத்துல கண்டிப்பா மேபி ஒரு பெருமை இருந்திருக்கலாம்னு நான் நினைக்கிறேன், எனக்கு தெரியல. ஏன்னா ஆண்டவர் வந்து ஆன் the spot அடிக்கிறாருன்னா ஒரு காரணம் இல்லாம இருக்காது. அனனியா சப்பீரால ஆன் the spot புதிய ஏற்பாட்டு காலத்திலே அடிக்கிறாருன்னா அவங்க உள்ள வந்து தேவனுக்கு வந்து பொய் சொல்றாங்க, வித்துட்டு அதுல பாதி எடுத்து ஒளித்து வைத்து கொண்டு இங்க தேவ சமூகத்துல பொய் சொன்னாங்க, அதனாலதான் ஆன் the spot அடிச்சாரு. இங்க ஆன் the spot தேவ சமூகத்துல அடிக்கிறாரு அப்படின்னா அதுக்கு ஒரு காரணம் என்ன இருக்கும், நான் தான் கொண்டுட்டு வந்தேன் தேவனுடைய பெட்டியை, ஐயோ அது ஏன் கேக்குற, அந்த பெட்டி அங்க ஆடுது இங்க ஆடுது, அப்படி போச்சு இப்படி போச்சு, நான் பக்கத்துல இல்லைன்னு வச்சுக்கோங்க அந்த பெட்டி எங்கேயோ விழுந்து உருண்டு கிடந்திருக்கும், அப்படி கூட சொல்லலாம்னு அவர் மனசுல பெருமையா நினைச்சாரோ என்னமோ தெரியல. எந்த எண்ணத்தோடு நாம் ஆண்டவரை அணுகுகிறோம், ஒரு காரியத்தை செய்கிறோம்ன்ற நம்ம உள் மனசை பார்க்கிற தேவன். மனுஷன் முகத்தை பார்ப்பான், கர்த்தரோ இருதயத்தை பார்க்கிற தேவன். என்ன ஆட்டிடியூட்ல நம்ம செய்யறோம்? ஒன்றில்ல, ஒரு சின்ன காரியம் நம்ம செய்யறோம். ஒருத்தவங்களுக்கு வந்து நீங்க வந்து ஒரு என்ன சொல்றது, ஒரு பென்சில் பாக்ஸே வாங்கி கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்களேன். ஒரு சிறு பிள்ளைக்கு ஒரு பென்சில் பாக்ஸ் வாங்கி கொடுக்குறீங்க. வாங்கும்போது இந்த பிள்ளை எவ்வளவு சந்தோஷப்படும்னு, அந்த குழந்தை எவ்வளவு சந்தோஷப்படும், அந்த குழந்தைய சந்தோஷப்படுத்தி பார்க்கணும்னு கொடுக்கறது வந்து மகிழ்ச்சி. ஆனா நான் எவ்வளவு பெரிய ஆளு பாரு, எவ்வளவு தான தர்மம் பண்றேன் பாரு, நான் எவ்வளவு உபகாரம் பண்றேன், உபகாரியா இருக்கிறேனே, எல்லாருக்கும் ஹெல்ப் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு தன்னை மேட்டிமைப்படுத்தி அந்த எண்ணத்தோடு நான் இந்த பென்சிலை கொடுக்கறத எல்லாரும் பார்த்தாங்கன்னா என்ன மேன்மையா நினைப்பாங்கன்ற ஒரு மனப்பான்மையோடு நம்ம அதை கொடுத்தோம்னா அது தவறு, கர்த்தருக்கு பிடிக்காது. விஷயம் என்னமோ ஒண்ணுதான். இதே மாதிரிதான் நம்ம பண்ணுகிற தான தர்மங்களும் கூட என்ன ஆட்டிடியூட்ல கொடுக்குறோம். அவங்க சந்தோஷப்படணும், அவங்க வாழ்க்கை நல்லா இருக்கணும்னு கொடுக்குறோமா? இதை கொடுப்பதுனால 10 பேர் என்ன பார்த்து, ஆஹா பரவாயில்லையே இவங்க இவ்வளவு தயாளமா இருக்கிறாங்க, இவ்வளவு ரூபா போட்டாங்க அப்படின்னு நினைக்கிறோமா அப்படின்றதெல்லாம் பார்ப்பாரு. இதைதான் நம்ம அந்த 2 காசு கொடுத்த பெண்மணியோட விஷயங்கள் நம்ம பார்க்கிறோம்ல. அப்படியாக தேவன் இருதயத்தை பார்க்கிற தேவன். சோ இன்று நாம கற்றுக்கொண்ட விஷயம் தாவீதினுடைய அந்த தாழ்மையுள்ள இருதயம். சவுலின் நாட்கள்ல கூட நம்ம தேடாதே போகணுமேன்னு சொல்லிட்டு தன்னையும் அந்த ஒரு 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 சரியில்லாத ஒரு காரியத்துல தன்னையும் உட்படுத்தி கொண்டு தன்னை தாழ்த்துகிற ஒரு காரியத்தை பார்க்கிறோம். கர்த்தர் வந்து அதுக்கடுத்து செகண்ட் திங் வந்து கர்த்தர் வந்து அவரை வனாந்தரத்துலதான் இருக்கும்படி அனுமதித்தார். ஏன்னா அந்த விரட்டு விரட்டுறாரு சவுல். அந்த சூழ்நிலையில கூட தாவீது வனாந்தரத்துல இருக்கும்போது அதை ஏற்றுக்கொண்டார். நம்முடைய வனாந்தரத்தை நம்ம ஏற்றுக்கொள்ள வேண்டும். இங்கதான் இருக்கணும்னு ஆண்டவர் சொன்னாரா அங்கதான் இருக்கணும். வாட்ச்மேனா இருக்கணும்னா வாட்ச்மேனா இருக்கணும். இல்ல எம்டி சீட்ல உட்காரணும்னா எம்டி சீட்ல உட்காரணும். அவர் எங்க சொல்றாரோ அதை செய்யணும், அவ்வளவுதான். ஆமென், ஹல்லேலூயா. அப்பதான் சரீரத்தின் அவயவங்கள்லாம் கரெக்டா அந்தந்த இடத்துல இருக்க மாதிரி. கண்ணு வந்து இங்க இருக்க மாட்டேன்னா வேற இடத்துல இருந்துச்சுன்னு வச்சுக்கோங்க, தலைக்கு மேல இருந்துச்சுன்னா பிரச்சனை. அந்த மாதிரி கர்த்தர் என்ன சொல்லுகிறாரோ அதை நம்ம செய்ய வேண்டும். நம்ம எல்லாம் கர்த்தருடைய சரீரத்தின் அவயவங்களா இருக்கிறோம். அவர் தான் ஹெட். அவர் என்ன சொல்றாரோ அதை செய்யணும். இப்ப தாவீது தன்னுடைய வனாந்தரத்தை ஏற்றுக்கொண்டார். வனாந்தரத்திலிருந்து வந்த உடனே தேவனுக்காக நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லி ஃபர்ஸ்ட் தேவனுடைய சமூகத்தை நாடுகிறவராக தேவனுடைய பெட்டியை தன்னிடத்துக்கு கொண்டு வரணும்னு சொல்லிட்டு அதை குறித்த எண்ணமுடையவராக கர்த்தருக்கு ஆலயம் கட்டணும்ன்ற எண்ணம் இப்படிப்பட்டவராக இருந்தார். அப்போ இப்படியெல்லாம் இவர் தன்னை தாழ்த்தின போது, தள்ளாடின போதும் கர்த்தரையே நோக்கி பார்த்த போது நாளுக்கு நாள் தாவீதுக்கு உதவி செய்யும்படி மனுஷர்களை கொண்டு வந்து கர்த்தர் சேர்த்தார். கர்த்தர் தன்னுடைய பார்வையிலே அந்த தாவீதை வைத்துக் கொண்டார். அவர்கள் தேவ சேனையை போல மகா சேனை ஆனார்கள். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா, ஆமென். அப்படியே கண்களை மூடி ஜெபிப்போம். கண்களை மூடி ஜெபிப்போம். ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. என்னோட சூழ்நிலை இப்படி இருக்குதே, என்னுடைய வனாந்தரம் இப்படி இருக்குதே, நான் என்ன செய்ய போகிறேன், இதிலிருந்து என்னை யார் தப்புவிப்பார், நான் சொன்னா கூட யாருக்கும் புரியாதே, என்னுடைய வனாந்தரம் புரியாதே, எனக்கு உதவி செய்ய யாருமே இல்லையே, என்னுடைய சூழ்நிலை முற்றிலும் அடைக்கப்பட்ட சூழ்நிலையா இருக்குதுன்னு சொல்லி நாங்க ஒருவேளை நினைத்து கொண்டிருக்கலாம் தகப்பனே. ஆமென். ஆனாலும் கூட வனாந்தரத்திலே இருந்தாலும் பராக்கிரமசாலிகளும் ஞானம் உள்ளவர்களும் பலமுள்ளவர்களும் அப்பா எல்லா பலவான்களையும் கொண்டு வந்து சேர்த்து அந்த வனாந்தரத்தில் இருந்த அந்த ஆடுகளின் பின்னாக திரிந்த தாவீதை ஆண்டவரே ஒரு மகா பெரிய சேனையாக்கி ஒரு பெரிய ராஜாங்கத்தை கொடுத்து ஆசீர்வதித்த கர்த்தர் நீர் ஆண்டவரே. ஹல்லேலூயா. அப்ப அந்த தாவீது பார்த்தது போல ஒத்தாசை வரும் பர்வதமாகிய உம்மை மாத்திரமே எங்க வாழ்க்கையில நாங்கள் நோக்கி பார்க்க கர்த்தர் எங்களை பலப்படுத்துவீராக. ஹல்லேலூயா. நன்றி ராஜா, நன்றி ராஜா, நன்றி ராஜா. எங்க அஸ்திபாரம் கிறிஸ்துவின் மேல் இருக்கும்படியாக உம்மையே நாங்கள் நோக்கி பார்க்கிறோம் தகப்பனே.
ஹல்லேலூயா. நாங்க கன்மலையின் மேல் கட்டப்பட்ட வீடு சொல்லுவோமா? நம்ம எல்லாரும் இருதயத்துல கை வச்சு சொல்லுவோமா? நான் கன்மலையாம் கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்ட வீடு. என் வாழ்க்கை கன்மலையாம் கிறிஸ்துவின் மேல் கட்டப்பட்டிருக்கிறது. நான் ஒருபோதும் அசைக்கப்படுவதில்லை, நான் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை, நான் ஒருபோதும் தள்ளாடுவதில்லை. ஆமென் சொல்லுவோமா? நான் ஒருபோதும் வெட்கப்படுவதில்லை, நான் ஒருபோதும் சிறுமைப்படுவதில்லை, நான் ஒருபோதும் தள்ளாடுவதில்லை. நான் தள்ளாடினாலும் என்னை திடப்படுத்துகிற கர்த்தர் என்னோடு இருக்கிறார். நான் விழுந்தாலும் எழுப்புகிற தேவன் என்னோடு கூட இருக்கிறார் அப்படின்னு சொல்லுவோம். ஆமென். நன்றி ராஜா. அப்ப அந்த நாளின் வேளையில கூட அப்பா உம்முடைய கரம் எங்களோடு இருந்தபடினாலும் கோடான கோடி ஸ்தோத்திரம் ஆண்டவரே. இந்த காலை வேளையை நீர் ஆசீர்வதித்தீரே, ஸ்தோத்திரம் ஆண்டவரே. மதிய வேளையிலும் இரவு ஜெபங்களை எல்லாவற்றிலும் உம்முடைய பிரசன்னம், உம்முடைய கிருபை, உம்முடைய ஆளுகை எங்களோடு கூட இருக்கட்டும் அப்பா. ஆசீர்வதிங்க வந்த ஒவ்வொரு பிள்ளைகளும் ஆசீர்வதிங்க, வர தடைப்பட்ட பிள்ளைகளையும் ஆசீர்வதிங்க. இந்த நாள் எங்களுக்கு வெற்றி நாளாய், மகிழ்ச்சி நாளாய், ஆசீர்வாதத்தின் நாளாய் அப்பா கர்த்தரை அப்பா எங்கள் ஒத்தாசை வரும் பர்வதத்தை துதித்து பாடுகிற நாளாய் அமையட்டும். துதி கனமை மேல உமக்கே செலுத்துகிறோம். நசரேயனாகிய இயேசு ராஜா மூலம் கேட்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென். Praise the Lord, praise the Lord. Hallelujah.